அன்பின் தெய்வமே, இரக்கம் உள்ளவரே, ஐஸ்வர்யத்தின் தகப்பனே, சேனைகளின் கர்த்தரே, கர்த்தாதி கர்த்தரே, பரிசுத்தரே, ஆவியானவரே, அன்பின் தேவனே, குமாரனே இயேசப்பா, அப்பா உங்க மூலமாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. அந்த ஜெபத்தை ஏறெடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதத்தையும் அதிசயத்தையும் ஆண்டவரே, இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்யணும் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, நீர் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்கிற தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த மனபாரத்தோடு ஜெபிக்க கிருபை தாங்கப்பா. உங்க கிருபை பெரியதுப்பா, உங்க அன்பு பெரியதுப்பா, உங்க தயவு பெரியதுப்பா. அன்பான தகப்பனே அப்பா, குஜராத்தில் அந்த ஆண்டவரே ஏர் India அந்த விமானம் ஆண்டவரே கீழே விழுந்து உயிரிழந்து பிள்ளைகள், குழந்தைகள், பெரியவர்கள், சிறியவர்கள் எல்லாரையும் அவங்க குடும்பத்தையும் சமாதானத்தை கட்டளையிடுங்கப்பா. மனபாரத்தோடு அழுது கொண்டு இருக்கிறார்கள் அப்பா. இந்த வேளையிலே நீர் எல்லாத்தையும் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்யணும் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்கள் ஆத்மா ஆண்டவரே எல்லாத்தையும் நீர் அறிந்திருக்கிற ஆண்டவரே. அந்த குடும்பத்தை பேர் பேராக சமாதானத்தையும் ஆறுதலையும் கட்டளையிடுங்கப்பா ஆண்டவரே. இந்த வேளையிலும் ஆண்டவரே மந்திரவாதத்தையும் பில்லி சூனியம் செய்வினை என்ன மாதிரி கட்டுகள் எல்லாத்தையும் சூழ்ந்திருக்கும் உங்க பிள்ளைகள் மேல், எந்த பிள்ளைகள் மேல் இருந்தாலும் இந்த வேளையில் இந்த ஜெபத்தை கேட்கிற இந்த வேளையில் ஆண்டவரே அது எல்லாம் விலகி போன ஆண்டவரே. ஆண்டவரே, எண்ணாகமம் இருபத்தி மூணாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம் சொல்லி இருக்கிறதப்பா. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும் என்று சொல்லியிருக்கிறதப்பா. மந்திரவாதமும் குறி சொல்லுதலும் இல்லாதபடி கிருபைக்குள் மூடி மறைத்துக் கொள்ளுங்கப்பா. வீட்டுக்கு விரோதமாகவும் அப்பா அம்மா தம்பி தங்கச்சி ஆச்சி அனைவருக்கு விரோதமாகவும் ஆண்டவரே, ஆண்டவரே தொழிலுக்கு விரோதமாகவும் தொழில் பண்ணக்கூடாதுன்னு விரோதமாகவும் ஆண்டவரே காலேஜ் படிக்கக்கூடாது, வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, குடும்பம் சேர்ந்து இருக்கக்கூடாது, என்னென்ன விரோதமாக அவர்கள் பண்ணியிருக்கும் அனைத்து கட்டுகளும் இப்பொழுது அப்பா என் நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுது அந்த கட்டுகள் அனைத்தும் முறிக்கப்பட்டு உடைக்கப்படுவதாக, அக்கினியில் எரிக்கப்படுவதாக. இயேசப்பா, செங்கடலை பிளந்த விசுவாசம், மாறாவின் தண்ணீரை மதுரமாக்கின விசுவாசத்தின்படி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறதப்பா. இந்த நொடியில் ஆண்டவரே அற்புதத்தையும் அதிசயத்தையும் நீர் செய்யணும் ஆண்டவரே. எனக்கு சுத்தம் உண்டு, சுத்தமாக ஒரு வார்த்தையின் மூலமாக சுத்தமானப்பா ஆண்டவரே. அந்த வார்த்தையின் மூலமாக அற்புதத்தையும் அதிசயத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் ஆண்டவரே நான் இப்போ ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த கேட்கிற அந்த பிள்ளைகள் மேல் ஆண்டவரே அற்புதமாய் அதிசயமாய் நீர் இப்பொழுது செய்ய சர்வ வல்லவர், நீ செய்ய ஆண்டவரே சர்வ வல்லவராயிருக்கிறீர் ஆண்டவரே. கர்த்தாதி கர்த்தரே குமரன் இயேசுவா, நீங்க செய்யுங்கப்பா. நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் எப்பொழுது இறங்கப்படுவதாக அங்க ஆண்டவரே அவர்கள் அனைவரும் ஆவியில் நிரம்பி அற்புதமாய் அதிசயத்தை உணரணும் அப்பா. இப்போ நீர் கிருபைக்குள் மூடி மறைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே.
சங்கீதம் தொண்ணூத்தி ஓராவது சங்கீதம் சொல்லி இருக்கிறதப்பா, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாறாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியான் பாம்பின் மேலும் நீ நடந்து பல சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தை மிதித்து போடுவாய். அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை நான் விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஆமேன். இந்த வசனங்கள் மூலமாக ஆண்டவரே, அந்த வல்லமை உள்ள அந்த அவன் அந்த மந்திரவாதி என்ன வல்லமையான வார்த்தைகளை என்ன சொல்லி என்னென்ன மந்திரவாதம் பண்ணானோ, அந்த அந்த பொம்மை மேல இல்லப்பா, அந்த எலுமிச்சை மேல இல்லப்பா, எல்லாத்துக்கும் அந்த அந்த மந்திரவாதம் அந்த அந்த பொருட்கள் மேல இல்லப்பா, அவன் வாயின் வார்த்தைகளாக நாவிலிருந்து வரும் வார்த்தையால தான்ப்பா அந்த மந்திரத்தின் அந்த வல்லமை இருக்கிறதப்பா. இந்த வார்த்தைகள் ஆண்டவரே, நீ பைபிள் ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் புனிதமான உமது வார்த்தையை நீர் என் நாவில் தந்தீரப்பா. இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லும் போது அனைவரும் கேட்கும், பெரியவர்கள், சிறியவர்கள், குழந்தைகள், முதியோர்கள் அனைவரும் கேட்கும் பொழுது எப்பொழுது அந்த என்ன அந்த மந்திரவாதம், அந்த மந்திரவாதியின் அந்த நெகட்டிவ் வார்த்தைகள் எதுவா இருந்தாலும் இந்த பாசிட்டிவ் வார்த்தை ஆண்டவரே, இந்த வல்லமை உள்ள வார்த்தை அது முறியடிக்க, சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய வார்த்தை முறியடிக்கும் அப்பா. நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, செங்கடலை பிளந்த விசுவாசம், மாறாவின் தண்ணீரை மதுரமாக்கின விசுவாசம் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டாவது சங்கீதம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களின் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சியோனில் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். ஆமென், ஆமென். ஆண்டவரே, இந்த வசனம் மூலமாக ஆண்டவரே அனைவருக்கும் அனைத்து குடும்பங்களும் ஆண்டவரே இது கேட்கும் பொழுது அற்புதத்தையும் அதிசயத்தையும் உணரணும் அப்பா. உங்க வசனங்களை அற்புதமாய் அதிசயமாய் அவர்கள் உணர் ஆழ் மனதில் ஆழ் மனதில் தியானிக்க கிருபை தாங்கப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எல்லா பிரச்சனைகளும் ஆண்டவரே இப்பொழுதே ஒரு ஆண்டவரே சால்வ் ஆகணும் ஆண்டவரே. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் ஆண்டவரே உங்க வார்த்தை தான்ப்பா. அற்புதத்தையும் அதிசயத்தையும் ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும் அப்பா. உங்க வார்த்தையை கேட்டு ஆண்டவரே அந்த சத்ருவானவன் கண்மூடி வைத்திருக்கிறான் அப்பா, எல்லாத்தையும் மாற்றி போடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் பெரிய காரியங்களையும் செய்வதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி, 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 நன்றி.
ஆண்டவரே உமக்கே கோடானு கோடி ஸ்தோத்திரம், கோடானு கோடி நன்றி நன்றிப்பா. ஆண்டவரே பரமண்டலத்தில் உள்ள ஜெபத்தை ஆண்டவரே ஜெபிக்கிற ஆண்டவரே ஏசப்பா, நீங்க சொல்லியிருக்கீங்களாப்பா, கதவு அறைகளை ஆண்டவரே மூடிக்கொண்டு ஆண்டவரே உம் உமது சமூகத்தின் ஆண்டவர் பரலோகத்தில் பிதாவின் சமூகத்தை நோக்கி ஜெபிக்க ஜெபிக்க வேண்டும் வாலிப பருவத்தில் என்று சொல்லியிருக்கீங்களாப்பா. அந்த ஜெபத்தை ஆண்டவரே ஏறெடுத்து ஜெபிக்கிறேன்ப்பா ஏசப்பா. பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பரமபிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். நாங்கள் எங்கள் கடனாளிகளுக்கு கடன்களை மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்பாடு பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடைய வகைகளே. ஆமீன், ஆமீன், ஆமீன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரியங்களையும் மறவாதே. ஆமீன், ஆமீன். ஆண்டவரே உமக்கே கோடான் கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வேளையில் ஜெபிக்க கிருபை தந்ததுக்காக உமக்கே கோடான் கோடி ஸ்தோத்திரம், கோடான் கோடி நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.